ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா பவர் பேங்க் பார்க்க இல்லை, பவர் பேங்க் வந்த பாக்ஸ். நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா இதுக்குள்ள ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எஸ், என்னட்ட உள்ள வாட்ச் கலெக்ஷன் தான் நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வேண்டினால், என்னென்ன வாட்ச் இருக்குது, என்னென்ன அவுட்ஃபிட்டுக்கு போட நல்லா இருக்கும், அந்த மாதிரி உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கு வாட்ச் எல்லாம் இல்லை, என்னட்ட ஏழு வாட்ச் தான் இருக்குது. இந்த வாட்ச் பற்றி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நான் இப்போ ஒரு 2018 அந்த டைமில் வேண்டின வாட்ச் தான் இது. முன்னாடி நாங்கள் ஏ லெவல் படிக்கும்போதெல்லாம் வந்து ஆப்பிள் வாட்ச்னு சொல்லி ஆப்பிளோட லோகோ போட்டு வந்து வாட்ச் விற்கும். அப்போ நாங்கள் எல்லாம் யோசித்தோம் எல்லாம் இதுதான் ஆப்பிள் வாட்ச்னு சொல்லி அப்போ நாங்கள் அதை தான் பாவிச்சு வந்தோம். இப்போ தான் தெரியுது ஆப்பிள் வாட்ச்ண்டா என்ன அந்த மாதிரி. ஓகே, இந்த வாட்ச் வந்து நான் 2018ஆம் ஆண்டு வேண்டியிருந்தேன். முல்லைத்தீவு ஒருக்கா படிக்க போன டைமில் வேண்டின வாட்ச் தான் இது. அப்போ எனக்கு ஒரு செயின் வாட்ச் வேணும்னு ஆசையாக இருந்தது, வேண்டினான். இது இப்போ நிறைய இயர்ஸாக என்னகிட்ட இருக்குது. இதுக்கு வந்து பேட்டரி போயிட்டு அப்புறம் நான் பேட்டரி போட்டு இப்போ வந்து இதை வச்சுருக்கிறேன். இந்த மூணு டயல் பார்த்தீங்களான்றாலே தெரியும், நல்லா வெளிறிட்டுது. வெளிறினாலும் எனக்கு இது ஒரு ஃபேவரட் வாட்ச் தான். ஸோ நான் இதை வந்து இன்னும் கவனமாக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் இது. மற்றது வந்து இந்த வாட்ச் வந்து நான் பிறகு கொஞ்சம் லேட், கொஞ்சம் காலம் பிறகு ஒரு ஒயிட் டயலில் வந்து ஒரு வாட்ச் வேணுமென்று அலி எக்ஸ்பிரஸில் நான் ஒரு ஆர்டர் பண்ணி வேண்டினேன். இது வந்து கன இயர்ஸ்க்கு முதல்ல வேண்டிட்டேன். இதுவும் வந்து பேட்டரி போயிட்டு திருப்பி நான் பேட்டரி போட்டு இந்த வார், அதான் வார் தானே, இதுவும் வந்து அலி எக்ஸ்பிரஸ்லேருந்து வந்த இது வந்து டேமேஜ் ஆகிட்டு. ஸோ நான் இது வந்து வார் போட்டு இது வந்து யூஸ் பண்ணுறேன். இது ஒரு பெரிய ஒரு டயல் உள்ள ஒரு வாட்ச், நல்ல வாட்ச், எனக்கு பிடிக்கும் இது. மற்றது பார்த்திங்கன்னா என்னட்ட இதுக்கு உள்ள நான் உள்ளதுக்குள்ளேயே நான் வேணுனதுக்குள்ளேயே எக்ஸ்பென்சிவ் வாட்சுண்டா இதைத்தான் சொல்லணும். ஏனெண்டா இது வந்து எனக்கு நல்லா விருப்பம், இந்த வாட்ச் நல்ல விருப்பம். ஏனெண்டா இது வந்து கட்டுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும், இப்படி இருக்கும், ஈஸியாக கட்டலாம். மற்றது ஈஸியாக இந்த லொக் வந்து இப்படி ஈஸியாக அன்லாக் பண்ணி பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வாட்ச் இது. இதுக்கு நான் வந்து இந்த வாட்சுக்கு ஓடாமல் இருக்கிறதுக்கு எங்கேயும் போகும்போது கட்டுறதுக்கு இதை இழுத்து விட்டுருக்கேன். எங்கேயும் போகும்போது இதை செட் பண்ணிவிட்டு கட்டிட்டு போவேன். இது நல்ல அழகான வாட்ச். இது கொஞ்சம் 2000லேருந்து 3000 அந்த மாதிரி என்னமோ இதுக்கெல்லாம் வேண்டினான், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. மற்றது வந்து இது இந்த வாட்ச் வந்து அலி எக்ஸ்பிரஸ்லாம் வேணும். அலி எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே வாட்ச் வந்து சர்ச் பண்ணிக்கல இந்த வாட்ச் வந்திருக்கும்.
இது வந்து ஒரு ரோஸ் கோல்டு அந்த மாதிரி வருது. இதில் சில்வரும் ரோஸ் கோல்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு செயின். இதுவும் வந்து இது வேணுனதுக்கு, அலி எக்ஸ்பிரஸில் வேணுனதுக்கு மெயின் ரீசனே இந்த லொக் தான். இந்த லொக் ஒரு நல்ல லொக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஈஸியாக போட்டு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாட்ச் இது வந்து எனக்கு இது பெருசு, செயின் குறைச்சி தான் இப்போ வச்சிருக்கிறேன் நான். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச். இது வந்து ஒரு க்ரீன் டயல், மற்றது ரோஸ் கோல்ட் வாட்ச். இது வந்து இங்கேயும் நான் கோயில் போன டைம் அங்கே வேண்டின வாட்ச் தான் இது. இந்த க்ரீன் டயலுக்காண்டி தான் இந்த வாட்சை வேண்டினான். ஏனென்றால் வந்து நாங்கள் போடுற அவுட்ஃபிட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும் இந்த வாட்ச். இந்த டயல் கட்டி இருக்கும்போதே நல்லா அழகாக இருக்கும். அதனால் இந்த வாட்ச் வேண்டினான். இது அவ்வளோ எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை, அதே நேரம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அந்த மாதிரி எப்பயாவது போடும்போது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போடுவோம்னு சொல்லி வேண்டின வாட்ச் தான் இது. இது வந்து இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் வந்து வட்டாப்பில் கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து 800க்கு வேண்டியிருந்தேன் இந்த வாட்ச். இது வந்து பெருசு தான். நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன் இந்த வாட்சை. இது வந்து நல்லா இருக்கும், நல்ல watch. CK brand, CK brand original CK brand வாட்சா இல்லை அது கொப்பியா எனக்கு தெரியலை. இதுவும் வந்து சிகே. ஏனெண்டா இது வந்து கன வருஷம் என்னோட இருக்குது. ஸோ இதுவும் சிகே. அதனால் நான் இது வேண்டிட்டேன். நான் இந்த பிராண்டெல்லாம் பார்த்து வாட்ச் வேண்டது இல்லை. எனக்கு பிடிச்சிட்டேன்னு சொன்னால் நான் வேண்டுவேன். அந்த மாதிரி வேண்டின வாட்ச் தான் இது. இதுவும் ஒரு நல்ல வாட்ச். இப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே, மற்றது வந்து என்னட்ட இருக்கிற வாட்ச்லேயே எக்ஸ்பென்சிவான வாட்ச் அந்த இதுதான். இது வந்து நான் வேண்டே இல்லை. இது வந்து என்ன எஸ் ஒலிவர் ரெண்டு போட்டிருக்கு. எஸ் ஒலிவர் ரெண்டு போட்டிருக்கு. இது வந்து அண்ணா ஃபாரின்லேருந்து வந்த பொழுது கிஃப்ட் பண்ண வாட்ச் தான் இது. இது அங்கேருந்து வந்தோடைய எக்ஸ்பென்சிவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்த வாட்ச் தான் இது. ஓகே, இதில் வந்து நாங்கள் வந்து இப்போ சாரீஸ் அந்த மாதிரி வியர் பண்ணும்போது இந்த மாதிரி கோல்ட் வாட்ச் கட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் இந்த அவுட்ஃபிட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். கோல்ட் வந்து அந்த மாதிரி இப்போ பியூபர்ட்டி செரிமனி, வெட்டிங் அந்த மாதிரி அக்கேஷனுக்கு போகும்போது நாங்கள் வந்து இதுகளை யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது வந்து ரோஸ் கோல்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகள் சும்மா நார்மலாக நாங்கள் டொப்ஸ், சல்வார் அந்த மாதிரி வியர் பண்ணும்போது இந்த மாதிரி வாட்ச் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காண்டி நான் பண்ண வாட்ச் தான் இது. மற்றது வந்து நார்மலாகவே ஜீன்ஸ், பேண்ட் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி வாட்சுகள் கட்டலாம். நார்மலாக வேறு சாரீஸுக்கும் கட்டலாம். கொஞ்சம் மாடர்னாக ஃபேன்சியாக நாங்கள் வெளிக்கிட்ட போகிறேன்னு சொல்லிக்கல வந்து இந்த மாதிரி வாட்ச் எல்லாம் கட்ட நல்லா இருக்கும். எக்ஸ்பென்சிவான வாட்சில் தான் நேரம் காட்ட இல்லை. நாங்கள் எங்களுக்கு பிடிச்சி நாங்கள் வேண்ட எல்லா எந்த வாட்சுமே நாங்கள் வேண்டலாம். ஸோ இந்த எக்ஸ்பென்சிவ் பிராண்டட் அந்த மாதிரி பார்க்காம உங்களோட அவுட்ஃபிட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்கிட்ட கணக்கு வாட்ச் எல்லாம் இல்லை. இதில் உள்ள வாட்ச் தான் இருக்குது. ஃப்யூச்சரில் நான் இந்த வாட்ச் இன்னும் வேண்டி நான் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஓகே, பாய்.